எப்ப பார்த்தாலும் ஒரே நியூஸை போடுறானுங்க. அங்க அது நடந்தது, இங்க இது நடந்ததுன்னு. சை, பேப்பர் படிக்க பிடிக்கல.
இந்தாங்கப்பா காஃபி.
ஏய், அது என்ன எப்ப பார்த்தாலும் நீயே காஃபி கொண்டு வர?
ஆ, வேற யார் கொண்டு வருவா?
இல்ல, ஆழியா கிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுக்க சொல்லலாம்ல, அதை சொன்னேன்.
நான் போய் ஆழ எழுப்பிட்டு வரேன்.
ஏ, அவ தூங்கும்போது தான் வீடே நிம்மதியா இருக்கு. வீடு நிம்மதியா இருந்தா உனக்கு பிடிக்காதே. சரி, சொல்ல மறந்துட்டேன், இந்த பேப்பர்காரனை மாத்திரலாமா?
ஏன்?
டெய்லி ஒரே நியூஸா போடுறான்.
அவன் கரெக்டா தான் போடுறான். நீங்க தான் நேத்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்க.
நேத்து பேப்பரா?
ஐயா,
அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சா? ம், காஃபியும் நேத்து காஃபி தான், சூடு பண்ணி கொடுத்துருக்கா கல் நெஞ்சக்காரி.
உப்பு போட்டோமா இல்லையா? போட்ட மாதிரி ஞாபகம் இருக்கே. ம், உப்பு இருக்கு, மிளகாத்தூள் தான் போடலையா?
அம்மா,
ஏ ஆழியா, என்னடி சத்தம்?
அழியா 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 அழியா
ஏய் ஆழியா, என்னடி ஆச்சு? ஆ, அம்மா, ஆ, அப்பா, ஆ.
அழியா அழியா அழியா. ஹேய், குழந்தைக்கு அடிபட்டிருக்கு, டான்ஸ் ஆட்டு வர. ஓ, பாட்டு வேற கேக்குதா உனக்கு?
ஏ, என்னாச்சு?
தெரியல, என்னாச்சு?
என்ன என்னாச்சு?
எனக்கு என்ன ஆச்சு?
ஆ, அம்மா இங்கே வலிக்குதாடா, ஹாஸ்பிட்டல் போலாமா?
நீங்க யாரு?
ஆ மா, நான் உன் அப்பா, இது உன் அம்மாம்மா.
ஆ,
இது என்ன இடம்?
இது நம்ம வீடு.
பாப்பாக்கெல்லாம் மறந்து போச்சு.
ஆ,
கீழே விழுந்து அடிபட்டதுல எல்லாத்தையும் மறந்துட்டா போல இருக்கு.
மறந்துட்டாளா? மறந்துட்டாளா?
பாப்பா, அம்மா இங்க வலிக்குதாடா?
மறந்துட்டாளா?
என் பொண்ணுக்கெல்லாம் மறந்துருச்சு, என் புருஷனுக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சே.
எஸ். ஜே, லூஸ் மாதிரி பேசாத.
நான் லூஸ் ஆயிட்டேனா?
ஐயோ இல்ல ஜே, நம்ம குழந்தை எல்லாத்தையும் மறந்து போச்சுன்னா இதுக்கப்புறம் நம்ம கிட்ட வாழ்த்தனம் பண்ண மாட்டா, சுட்டித்தனம் பண்ண மாட்டா, நம்மளை எதிர்த்து பேச மாட்டா, நம்ம சொல்றத எல்லா விஷயத்தையும் கேட்பா. எப்படி ரஜினி சிட்டிக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரோ, நாம இந்த அழியாவுக்கு, இந்த சுட்டி குழந்தைக்கு இந்த ராஜா ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நமக்கு பிடிச்ச ஆழியாவா, எல்லாருக்கும் பிடிச்ச ஆழியாவும் வளர்க்கலாமா? கடவுள் நமக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காமா? ஐயோ, எஸ்.
என்னாச்சு?
இல்லம்மா, அப்பா ஆபீஸ் விட்டு டயர்டா வருவானா, நீ உடனே ஓடி வந்து அப்பாக்கு கை கால்லாம் அமுக்கி விட்டு தைலெல்லாம் தேய்ச்சி விட்டு அப்பா படுத்துட்டு இருக்கும்போது மேலே ஏறி மசாஜ்லாம் பண்ணுவ.
அப்படியாப்பா?
இப்ப நீ எல்லாத்தையும் மறந்துட்டல்ல, அதான் அப்பா ஒன்னொன்னா உனக்கு சொல்லித்தரேன். இப்ப கூட பாரு, லைட்டா முதுகு வலிக்குது.
நான் வேணா போய் தையல் எடுத்துட்டு வரட்டா?
எஸ்.
போதுமா டாடி? ஓகேவா டாடி?
ம்.